ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு மாட்டுக்கு மடி வீக்கம் வருது அப்படின்னா அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடி கை பச்சரிசி எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி அளவு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயமும் அது உள்ளே சேர்த்தது சேர்த்துட்டதுக்கு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா ஊறி புசு புசுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வைக்கிற தண்ணியை அந்த அரிசி கூட இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றாம அதே தண்ணியை வந்து அதில் கொஞ்சோண்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அதே தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம அரைக்கணும். இப்போ வந்து மிக்சியில் கொண்டு போய் அரைச்சிட்டு கொண்டு வந்துடலாம். மிக்சியில் ஓரளவுக்கு இங்கே பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம உளுந்த மாவு ஆட்டுவோம் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சிட்டதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா ஒழுங்காக அரைக்க முடியறதில்ல ஜாரில். அதுக்கப்புறம் நான் வந்து அரைச்சதுக்கப்புறம் தான் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கையிலேயே பிசைஞ்சு விடுவேன். இப்போ பாருங்கள், நான் கையிலேயே பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மஞ்சள் வந்து அந்த அரிசி, வெந்தயம், மஞ்சள் மூணுமே நல்லா சரி பாதியாக கலங்குற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுறணும் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு. இன்னும் நல்லா வந்து கலங்கலை அளவுக்கு நல்லா கலங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடியில் வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மடி நல்லா வீக்கமாக தெரிகிறது. நான் வச்ச கேமராமேன் கொஞ்சம் அந்த வீடியோ அப்படிங்கிறத டச் பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் சிம்பிள் அழுத்தினா தானேங்க வீடியோ ரெக்கார்ட் ஆகும். அவங்க அதை அழுத்தாமலேயே சும்மாவே பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு அதனால் அது ரெக்கார்ட் ஆகாமல் நான் கடைசியில் இது பண்ணது தான் தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சள் வந்து எல்லாத்தையும் மூணும் பிசைஞ்சதும் இந்த மாதிரி மடியில் இப்போ ஃபஸ்ட்டு எந்த காம்புக்கு இருக்கோ அதுக்கு பக்கத்து காம்புக்கும் சேர்த்தே நம்ம பூசி விட்டுறணுங்க. அப்படி பூசி விட்டுட்டு நான் ஒரு இரநூறுவா மெடிக்கலில் இருக்கிற மா பெண்டிஷன் வாங்கிட்டு வந்து ஏற்றி விட்டுருவோம். என்ன தான் நாட்டு வைத்தியம் செஞ்சாலும் அதோட வீக்கம் குறையிறதுக்காக நம்ம என்ன தான் செஞ்சோம் அப்படின்னாலும் பெண்டிஷன் வாங்கிட்டு வந்து உடனடியாக, அதாவது நமக்கு மடி வீக்கம் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மடி வீக்கம் நீங்கள் டாக்டரை கூப்பிடாமலேயே வீக்கம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் நான் எடுத்தது. நேற்றைக்கும் இன்றைக்கும் உங்களுக்கு நல்லாவே அதனுடைய இது தெரியும், வீக்கம் குறைஞ்சிருக்கிறத பற்றி தெரியும். பாருங்கள், நேற்று நல்லா இந்த பக்கம் வீங்கி இருந்தது பாருங்கள். நான் இப்போ வந்து மடி நல்லா சுருக்கம் இருக்குது. திரும்பவும் கழுவிட்டு அதே மாதிரி மறுநாள் வந்து வீக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் அந்த கொஞ்சோண்டு திரி திரி மாதிரியோ ஏதோ ஒரு கட்டி மாதிரியோ உள்ளே இருந்துருச்சு அப்படின்னா திரும்பவும் இன்ஃபெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறதுனால நான் வந்து திரும்பவும் கழுவி மடியை ஃபுல்லாக அது சுத்தமாக கழுவி விட்டுட்டு போட்டேங்க. அது மடியும் ஈரமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி வளவளப்பாக இருக்கிறதுனால இதுவும் ஈரமாக இருக்கிறதுனால அதோட மடியில் வந்து ஒட்டவே இல்லை. சரி, நான் ஒரு வழியாக எப்படியாச்சும் பூசி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மடி வீக்கம் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வெயில் காலத்தில் ஏதாச்சும் பா கல் சூடான கல் மேலே மடியை வச்சுட்டு படுத்தாலும் மடி வீக்கம் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் நம்ம பால் வந்து ஒழுங்காக கறக்காமல் மடியில் கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னா க மடி வீக்கம் வரும். சில மாட்டுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் அந்நேரத்துக்கு கறக்க வேண்டிய பால் வந்து சுத்தமாக கறக்காமல் விட்டிங்கன்னா கூட வராது. ஆனால் கறந்துட்டு கொஞ்சம் ம மடியில் தண்டில் பால் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மாட்டுக்கு மடி வீக்கம் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன வீக்கம் அப்படின்னா கல் பாகு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஞ்சரான மடி வீக்கம் இதுதாங்க. மடி வீக்கம் வந்த உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து
ஒரு மாட்டுக்கு மடி வீக்கம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல் பாறை அந்த மாதிரி கல் இருக்கிற இடத்துல கட்டினோம் அப்படின்னா அந்த சூடுனால வரும். அப்புறம் பால் வந்து கரெக்டாக நம்ம கறக்காமல் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி மடியில் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்காகவும் மடி வீக்கம் வரும். இல்லை ஏதாச்சும் சாணியில் அந்த மாதிரி படுத்தா குட்டி குட்டி புழு இருக்கும், அது தண்டுக்குள்ளே போனாலும் அந்த கல்பாகு அந்த மாதிரி அந்த மாதிரி மடி வீக்கம் வரும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க தமிழ் இலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விளாகில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.